Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பார்ட் டூக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாளோட திமிரை வந்து பாட்டி வந்து செம மாதம் அடக்குறாங்கன்னே சொல்லலாம். ஆண்டாள் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறப்ப அதே தேதி அதே முகூர்த்தத்தில் நான் வந்து இங்கே அழகருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் வந்து உன் பாட்டி கிடையாதுன்னு செம மாஸ் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. இங்கே பாருங்கள், புருஷன் பொண்டாட்டின்னு வச்சுக்கோங்களேன், சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஆனால் அடுத்த செகண்ட் அதை மறந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறாங்க ஆதிக்கிட்ட, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க ஆதி, எல்லா பிரச்சனைக்கும் என்னோட கோவம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும், உங்கள் உங்கள் கோவம் வந்து போகிற வரைக்கும் வந்து எதுவாக இருந்தாலும் நான் தான் பொறுத்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை இது வந்து என்னோட தப்புன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் வந்து பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அவ்வளோதான்ப்பா, எந்த கோவம் வந்தாலும் சரி பொறுமையாக உட்காந்துருந்து பேசி தீத்தா அந்த பிரச்சனை வந்து தீராது, தீர்வே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆ நல்லா சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி டக்குன்னு எந்திரிச்சு இன்னும் அப்படியே இன்னொரு பிரச்சனை இருக்குல்ல அந்த அதையும் வந்து தீர்த்து விட்டுற வேண்டியதானே ஆதியை வந்து தூக்கி முதுகில் வந்து பலார் பலார்னு அடிக்க ஆரம்பிச்சுட்டு கையை பிடிச்சி திருவுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து என்ன பாட்டி எதுக்காக இவ்வளோ பேசுகிற இல்லைடா, அப்புறம் எதுக்காக வந்து என் பேரனை வந்து அந்த வார்த்தை சொல்லி வந்து அவமானப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னோன்னா நல்லா நாலு போடு போடுங்க, அது ஏதோ கோவத்தில் தெரியாமல் சொல்கிறா, கோவத்தில்னா கோவத்தில்னா உன் நண்பனை பார்த்து இப்படியே சொல்லுவேன், அவன் வந்து எவ்வளோ தூரம் மனசு வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்தான் தெரியுமா எத்தனை நாளா அப்படின்னு சொன்னது தெரியும், என் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி கொஞ்சம் பாட்டிக்கிட்ட சொல்ல அப்படின்னோடனே பாட்டி இன்னும் நாலு அடி சேர்த்து அடி பாட்டி, ஒரு அப்போ தான் வந்து புத்தி வரும், அழகர் பாவம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் போனால் போதுன்னு மன்னிச்சு விட்றேன், இனிமேல் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பார்த்து யோசித்து சொல்லணும், அந்த ஒரு நீ சொன்ன ஒரு சொல் வந்து எவ்வளோ தூரம் அவன் கஷ்டப்படுத்துறதை பற்றி அடுத்தவங்கள அப்படின்னு சொன்னோன்னே ரைட்டு, ஆமாம் தாத்தா வந்து எத்தனை வருஷம் அவங்க கூட வாழ்ந்தாங்க, நாற்பது வருஷம், அப்போ நாற்பது வருஷமும் அடி வாங்கியிருக்காரு போல் அப்படிங்கிறப்ப என்னடா கிண்டல் பண்ணுறியா அப்படிங்கிறப்ப விழு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் தான் தர்மலிங்கம் வந்து அவங்க வீட்டில் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, நல்ல சந்தர்ப்பமாக ஒரு அதிரடியாக நம்ம பொண்ணை வந்து நம்ம வச்சு அவ லக்ஷ்மிக்கு வந்து ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு சொம்பில் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, இங்கே பாருமா நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம், உன் அம்மா பாரேன் வந்து வேணும் மாப்பிள்ளை சொல்கிறத கேட்டுக்கிட்டு வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல அவங்களுக்கு அப்படி என்னவா சந்தோஷம் அப்படிங்கிறப்ப, அப்பா நான் ஒரு முடிவு அதிரடியாக எடுத்துட்டேன்ப்பா, இனிமே வந்து அவன் கழுத்துல கட்டின தாலி இருக்கிறதுனால தானே இப்படி ஒரு பிரச்சனை வருது, அவன் எனக்கு வேண்டாம், நான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன், நீ வந்து எனக்கு நல்ல மாப்பிள்ளை பாரு, அதுக்கு உண்டானதை நான் விவாகரத்தை அவனுக்கு கொடுக்குற வ வழியை தேடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா ஆண்டாள் கையை பிடிச்சிட்டு அவசரப்படாதமா, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த விஷயத்தெல்லாம் பேசணும் அப்படின்னு. இதெல்லாம் பொறுத்து இருக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அம்மா அவ்வளோ தூரம் வந்து விடாப்பிடியாக இருக்கும்போது நம்மளும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களா நம்மளால பார்த்துருவோம், வாப்பா போகலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்து ஆதி வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே வந்து இப்போ கூட வந்து நான் சொல்கிறத கேட்க மாட்டேன்ல லக்ஷ்மி அப்படின்னு கேட்குறப்ப வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு வந்து பாட்டி வந்து சொன்னோன்னே அப்போ தான் வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, பாரதி உனக்காக தான் வந்து மொதல் பத்திரிக்கை வைக்கலான்ட்டு வந்திருக்கேன். என்ன பத்திரிக்கை அப்படின்னோடனே, வேற என்ன, என்னோட கல்யாணத்துக்கு வேறு யார் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த அழகர் தேவையே கிடையாது, அவன் வந்து நான் சொல்ல சொல்ல கேட்காம ஓ அவன் இஷ்டத்துக்கு வந்து உன்னை பிரிச்சுட்டு இங்கேயே வந்து இந்த வீட்டிலேயே இருக்கே இல்லை, இனிமேல் நீங்களே இங்கேயே இருந்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் பாட்டியும் சரி இந்த பக்கம் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, என்ன உனக்கு வந்து கிறுக்கு கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா, நீ மாட்டுக்கும் வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து பேசுகிற அப்படின்னோடனே, ஆமாம் நாங்கள் சொல்கிறத எதுவுமே நீங்கள் கேட்காத போது நீங்கள் சொல்கிறத நாங்கள் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா போகலாம் அப்படின்னோடனே பாட்டி வந்து செம மாதம் சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க. ஆக மொத்தத்தில் நீ அழகரோட சேர்ந்து வாழ மாட்டேல்ல அப்படின்னோடனே, நான் வாழ முடியாது அப்படின்னோடனே, இங்கே பாரு ஆதி, அதே தேதியில் அதே முகூர்த்தத்தில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவளுக்கு வந்து எப்போ கல்யாணம்னு சொல்கிறாரோ அதே தேதியில் வந்து நீ வந்து அழகருக்கு ஒரு பொண்ணை பாடுறா, அது வந்து எந்த ஊராக இருந்தாலும் சரி அந்த பொண்ணு வந்து இவளை விட நல்லா அழகாக இல்லை நல்ல பண்புள்ள பொண்ணாக இருக்கட்டும், அவளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிரு, நான் வந்து என் பேரனை வாழ வைக்கிறேன், இவ கிடக்கா போகட்டும் அப்படின்னு ம சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து இப்பயாவது மனசு மாறுவாங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து இப்படி வந்து ப பல்பு கொடுத்துட்டாங்களே பாட்டி அப்படின்னு சொ யோசிச்சுக்கிட்டு அப்படியே குழம்பி போய் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன நீயும் பாட்டி இப்படி சொல்லிட்ட அப்படின்னா, ஆமாம் அவளுக்கே வந்து இவ்வளோ வீம்பு பிடிச்சி இருக்கும்போது நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியுமா என்ன, இவ்வளோலாம் போகிற போக்கில் வந்து இப்படி வந்து அதட்டினா தான் சரியாக வருவா, இல்லைன்னு வச்சுக்க ஏன் தலைமையில் ஏறி உட்காந்து நம்மளை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருப்பா அப்படி. ஆண்டாள் எப்படி இப்படி மாறினா அப்படின்னு புரியல அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்கிறப்ப, அவள் எங்கே மாறினா, அவள் மனசு எல்லாத்தையும் வந்து அவங்க அப்பா தான் வந்து கலைச்சி வச்சிருக்காப்புல, கூடி சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனையை நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ராத்திரி வந்து தூங்க முடியாமல் கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க பாரதி. அப்போ தான் ஆதி எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சிட்டு பாரதி இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நம்மளால தான் வந்து இந்த இப்போ ஆண்டாள் அழகர் பிரிகிற மாதிரி இருக்கே அப்படின்னோடனே, வாய்ப்பே கிடையாது, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அதீத காதல் இருக்கிறதுனால இருக்கிறவங்க அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்கள வந்து யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலையா அப்படின்னோடனே, ஆமாம் நம்ம சண்டை போட்டோம், ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கு எதனால சண்டை வருதுன்னு தெரியுமா அப்படின்னா, என்னால் தான் வருது, அது என்ன காரணம்னு தெரியுமா அப்படின்னு வந்து ஆதி கேட்குறாங்க. என்ன காரணமாக இருக்கும் நான் சொல்லட்டுமா, சொல்லுங்கள் ஆதி அப்படின்னா, என் மேலே வச்சிருக்க அதீத காதல்னால தான் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி ஆண்டாலும் சரி அழகரும் ரெண்டு பேரும் வந்து காதலில் அன்பு அதிகமாக இருக்குது, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி தான் சண்டை போடுவாங்க, கூடி சீக்கிரம் சேர்ந்துருவாங்க, நீ கவலைப்படாத.